ஆறுகள் அழகு சேர்க்கின்ற தொகுதி ஆரணி. பட்டு, கோரைப்பாய் நெசவு, அரிசி உற்பத்தி, சிற்பத் தொழில் ஆகியவற்றுக்கு புகழ்பெற்ற ஆரணி தொகுதியில் பெரும்பாலும் கிராமங்களை உள்ளடக்கிய நடுத்தர அடித்தட்டு மக்கள்தான் அதிகம் வசிக்கிறார்கள். சொல்லிக் கொள்ளும்படியாக தொழில் வளம் இல்லாததால் 80 விழுக்காடு மக்கள் சிறு குறு தொழிற்பேட்டைகளில் தினக்கூலிகளாகவே வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தகுதியான பணி வாய்ப்புகளும் உருவாக்கப்படாததால் படித்த இளைஞர்களும் உள்ளூரிலேயே கிடைக்கும் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். சுமார் 15 லட்சம் வாக்காளர்களை கொண்ட ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் வன்னியர்களும் அதற்கடுத்த எண்ணிக்கையில் பட்டியல் இனத்தவர் மற்றும் முதலியார் சமூகத்தினரும் கணிசமாக இஸ்லாமியர்களும் வசிக்கிறார்கள். கடந்த 2009ஆம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்பிற்கு பின் உருவான ஆரணி மக்களவைத் தொகுதி திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு உட்பட்ட போளூர், ஆரணி, வந்தவாசி, செய்யாறு ஆகிய 4 தொகுதிகளையும் விழுப்புரம் மாவட்டத்துக்கு உட்பட்ட செஞ்சி, மயிலம் ஆகிய 2 தொகுதிகள் உட்பட மொத்தம் 6 சட்டப்பேரவை தொகுதிகளை உள்ளடக்கியது. 7,32,000 ஆண் வாக்காளர்கள், 7,58,000 பெண் வாக்காளர்கள், 109 இதர வாக்காளர்கள் என மொத்தம் 14,90,000 வாக்காளர்களை கொண்டது ஆரணி மக்களவைத் தொகுதி. இந்த தொகுதியில் உள்ள ஆரணியில் உற்பத்தியாகும் உலகத்தரம் வாய்ந்த புகழ்பெற்ற கைத்தறி பட்டு தமிழ்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதியாகிறது. இத்தொழிலை நம்பி 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட நெசவாளர்கள் உள்ளனர். அதேபோல் அருகில் உள்ள களம்பூர் அரிசியின் தரமும் பெயர் பெற்றதாகும். ஆரணி மற்றும் களம்பூர் பகுதியில் மட்டுமே 300க்கும் மேற்பட்ட அரிசி ஆலைகள் இயங்கி வருகின்றன. செய்யாறில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய கூட்டுறவு சர்க்கரை ஆலை இயங்கி வருகிறது. வந்தவாசியில் கோரைப்பாய் உற்பத்தி முதல் இடம் வகிக்கிறது. செஞ்சி தேசிங்கிராஜா கோட்டையும் மயிலம் பகுதியில் உள்ள முருகர் கோவிலும் இந்த தொகுதியின் சிறப்பம்சங்களாக உள்ளன.
ஆரணி தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள பாமகவை சேர்ந்த முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரான ஆ. கணேஷ்குமார் களமிறங்கியுள்ளார். திமுக கூட்டணியில் அக்கட்சியை சேர்ந்த தரணிவேந்தனும் அதிமுகவில் அக்கட்சியை சேர்ந்த கஜேந்திரனும் போட்டியிடுகிறார்கள். ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பவர் தற்போது கடலூர் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த விஷ்ணு பிரசாத். கடந்த 4.5 ஆண்டுகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்த இடமே தெரியவில்லை என்கின்றனர் தொகுதி மக்கள்.
இங்கே வந்து விஷ்ணு பிரசாத் என்ற வேட்பாளர் இருந்ததாக சொல்கிறாங்க. அவர் முகத்தை நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. எலெக்ஷன் நிற்கிறதுக்கு முன்னாடியே மத்திய பல்கலைக்கழகம் கொண்டு வரேன்னாங்க, அதை பற்றி எதுவும் கிடையாது. ஜவுளி பூங்கா, ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா கொண்டு வரேன்னாங்க, அதுவும் எதுவும் கிடையாது.
இந்த ஆரணி பாராளுமன்ற தொகுதியில் போன முறை ஜெயிச்சவர் வந்து விஷ்ணு பிரசாத். அவர் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு வளர்ச்சி திட்டத்துக்கும் நான் ஜெயிச்ச முறை ஓட்டு கேட்க பார்த்தேன், அது வரைக்கும் இது வரைக்கும் பார்க்க முடியல. செஞ்சியில் வந்து செஞ்சி கோட்டை ஃபேமஸ், ராஜா தேசியம் செஞ்சி கோட்டை ஃபேமஸானது, உலகத்துக்கு ஃபுல்லாகவே தெரியுது. ஆனால் ராஜா கோட்டை ராணி கோட்டைக்கும் ரோப் கார் விடணும்னு சொல்லிட்டு மொதல் கோரிக்கை 20-30 ஆண்டுகளுக்காக நடந்திருக்குது, இது வரைக்கும் செய்யலை. செஞ்சி பகுதினாவே தமிழ்நாட்டிலே நம்பர் 1 கமிட்டினா செஞ்சி கமிட்டி. செஞ்சி கமிட்டிக்கு விவசாய கொள்முதல் செய்கிறதுக்கு போதிய வசதி இல்லை, எடை போடுறதுக்கு முடியல. 10 நாள் ஆகுது. ஒரு விவசாயி வந்தான்னா 10 நாளுக்காக வேண்டியதாக இருக்குது, அதையும் செய்யலை. அப்புறம் வந்து நம்ம ஆரணி பாராளுமன்றம்னா பட்டு பிடிச்ச வளர்ச்சி, பட்டு ஏற்றுமதி, அந்த ஏற்றுமதி இன்னும் வளர்ச்சி படணும், நல்லா டெவலப் பண்ணல.
கைத்தறி தொழில் நலிவடைந்த நிலையில் நெசவாளர்கள் வாழ்வாதாரத்தை இழந்து போராடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கடைசி வரை அவர் கண்டுகொள்ளவே இல்லை என்பது நெசவாளர்களின் குற்றச்சாட்டு.
இங்கு உற்பத்தியாகும் பட்டு சேலைகள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. இங்கு ஆரணியில் உற்பத்தியாகும் பட்டு சேலைகள் உலகம் முழுவதும் விற்பனை ஆகக்கூடியவை. இங்கு பட்டு பூங்கா அமைக்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை பல வருடங்களாக இருக்கிறது. சென்ற முறை பாராளுமன்ற தேர்தல் நடந்த பொழுதே அமைத்து தருகின்றோம் என்று உறுதியளித்தார்கள். இதுவரை பட்டு பூங்கா அமைக்கவில்லை. பட்டு பூங்கா அமைத்து பட்டு நல வாரியம் அமைக்குமாறு அதை அமைத்து தந்தால் எங்களுக்கு மிகவும் ஒத்துழைப்பாக இருக்கும், மிகவும் நன்றாக இருக்கும்.
செஞ்சி ஒன்றியத்துக்கு பக்கத்தில் பாலப்பாடியில் சுகர் ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கக்கூடாதுன்னு அப்பயே போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்ணி கேட்கல, ஓப்பன் பண்ணாங்க. நிலத்தில் இருக்கிற நீரை ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்துகிட்டு சுத்தமான தண்ணி கிடைக்கல, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கல, ஆடு மாட்டுக்கு தண்ணி இல்லை, விவசாயம் பண்ண முடியல, போதிய பற்றாக்குறையாக இருக்குது நீர் வளம்.
இங்கே எம்பி தொகுதியை பொறுத்த.